வரீங்க?
பால் வாங்கிட்டு இந்த ஃபிஷ் மசாலா, கிரேவி மசாலா.
அப்படியா?
அதை வாங்கிட்டு வரேன். கேஸ்ல இருக்கு. மீன் வாங்க போறாரு இவரு, வந்து விற்கிறாங்க, வாங்க போறாரு, போய் வாங்கிட்டு வர.
சொன்ன சார் தான்.
ஃபோன்பேல பண்ணலாம் காசு?
ஆ, எல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மீன் வாங்கியாச்சு. மீன் கழுவ போகிறோம். தண்ணி ஊற்றிக்கலாம். இது இந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்குல்ல, இதெல்லாம் எடுத்துடணும். ஏன்னா மீன் கசக்கும். அதனால அதை கத்தி வச்சு க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவியாச்சு. மீன் பாருங்க, அப்படியே புது மீன் போல் ஆயிடுச்சு. ஓகேவா? இதுக்கப்புறம் போய் சமைக்க போகிறோம். மீன் குழம்பா மீன் வறுவலா தெரியல, பார்க்கலாம் என்ன செய்வாங்க.
மீன் விழாக்கில் இன்னைக்கு என்ன சமையல் பண்ணுறீங்க?
இன்னைக்கு வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன்.
அப்படிங்களா?
அதனால தான் வந்து எண்ணெய், கடுகு, சீரகம், வெந்தயம், வெங்காயம், பூண்டு அப்புறம் வதக்கிட்டு இருக்கேன்.
மீன் எங்கிட்ட இருக்கு? ஓ, இங்கிட்டு இருக்கா?
இது வந்து குழம்பு வைக்க.
எது?
இது குழம்புக்கு.
குழம்பு.
இது வந்து வறுவல்.
இது வருவலா?
ஆமாம், இந்த மசாலா போடல, இதுக்கப்புறம் தான் போடுவேன்.
அப்படிங்களா?
இந்த புளி ஊற வச்சுட்டேன்.
புளி ஊற வச்சிட்டீங்க, ரைட்டு. ஆனால் எனக்கு சந்தேகம், பக்கத்தில் மாம்பழம் இருக்கு, இது எதுக்கு?
அது சாப்பிட்றதுக்கு தான்.
அப்படியா? நான் சரி இது கூட சேர்த்துருவேன் நினச்சிட்டேன்.
இல்லை இல்லை, மாங்காய் சேர்த்தேன். மீன் குழம்பு கூட மாங்காய் சேர்த்தா நல்லா இருக்கும்.
மாங்காய் சேர்த்தீங்களா? அப்படியா?
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன்.
அப்படியா? ரெண்டு தக்காளி போதுமா?
போதும், புளி ஊற்றுறோம்ல, புளி வந்து அதனால ஒரு ரெண்டு தக்காளி போதும்.
புளி ஊற்றுறதுனால? ஓ, இது பாதி வெங்காயம் வச்சிட்டீங்க?
அது போதும், போதுன்றதால வச்சிருக்கேன்.
கருவேப்பிலை ஒன்று வச்சிட்டீங்க உங்களுக்கு.
ரெண்டு கொத்து போட்டேன்.
அதை ரெண்டு போட்டீங்க, தெரியுது. ஒன்று வச்சிட்டீங்களே.
ஆமாம், செஞ்சு தூங்கத்துக்குள்ள டக்குன்னு வேலை செய்யல.
அப்படியா?
ஆமாம், திருச்சி தூங்கத்துக்குள்ள வேலை செய்யணும்.
ம். பிரித்து சமாளிக்க முடியுதா இப்போ?
செம்ம கஷ்டம், சமாளிக்க முடியல. வளர வளர சேட்டைகள் அதிகமாகுது.
அப்படியா?
ம். இதுக்கெல்லாம் சமாளிக்கவே முடியல.
ம்.
என்ன பண்ணுறது, சமாளிச்சு தானே ஆகணும்.
ம்.
அவங்களுக்கு சாப்பாடு செய்யணும்.
ம்.
குழம்பு வச்சுட்டு பார்க்கலாமா?
ம். மேம் பிரின்ஸே, சி சாரி, பாப்பா பேர் ஏதாவது என்ன மீனா?
இதோ குழம்பு தூக்கி வச்சுட்டு இருக்கேன்.
அப்படியா?
இது வந்து கிரேவி மசாலா.
கிரேவி மசாலா வா, பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குல்ல?
ஆ, வெங்காயம் அங்கே போயிட்டு வந்தேனா லைட்டாக தீஞ்சிச்சு.
ஆ.
நல்லா தான் இருக்கும்.
ம்.
நம்ம செஞ்சு நல்லா இல்லைன்னா எப்படி?
ம்.
நல்லா தான் இருக்கும். பாத்திரம் ஊற்றிக்க வேண்டியதான். தண்ணி ஊற்றிட்டு.
தண்ணி பத்தல ரொம்ப ஆயிடுச்சா?
அதான் கால் இருக்கு, நாளைக்கு குடிச்சிக்கலாம்.
ம்.
ஓகே, தண்ணி ஊற்றிட்டு புளி கரைசல் நம்ம ஊற வச்சிருக்கோம்ல அந்த புளி.
ம். ம்.
இங்க பாருங்க.
மீன் குழம்பு ஷார்ட் வீடியோ போட்டியா? இப்போ மீன் செய்கிறால, ஷார்ட் வீடியோ போட்டியா?
ம்.
நான் அப்லோட் பண்ணேன்.
ம். புளி வந்து நல்லா கரைச்சிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்க வேண்டியதுதான்.
ம்.
ஓகே, இது வந்து அப்படி வடிகட்டணும். கையிலே வடிகட்டிக்கலாம், இல்லை வேறு கொண்டாலே வடிகட்டிக்கலாம். நான் அப்படியே கையிலே வடிகட்டிக்கிறேன்.
ஓகேவா?
Okay, okay.
Okay, ரெண்டு ரெண்டு டைம் வந்து அலசி ஊற்றிக்கலாம் மீன் குழம்பு.
பால் மூடி வைக்கல, அது விழுந்துடாது.
இது இப்போ பால் காய்ச்ச போகிறேன்.
இல்லையா?
காய்ச்சி வச்சுட்டாதான் அப்போ நீ மதியானம் பால் குடிப்பல்ல, சில்லுன்னு குடிப்ப, சில்லுன்னு. ஓகே, உப்பு புளிப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க வேண்டியதான்.
எப்படி இருக்கு?
காரம் அதிகமாக இருக்குது.
நம்ம அல்ட்ரா கேமரா ஒன்று வாங்கணும் வீடியோ எடுக்கிறதுக்காக.
இப்போ புது ஃபோன் 23,000 ரூபாய் போட்டு வாங்கிட்டு.
என்ன காரணம் தெரியுமா?
ஆ ஆ
இப்போ நான் வீடியோ எடுக்கல, எல்லாம் ஜூவில் தெரியுது, சின்னதாக்க முடியல.
ஆஹ.
அப்புறம் பெருசாக ஆக்க முடியும் தவிர சின்னதாக்க முடியல.
சின்னதாக சரி விடு, வாங்கி இப்போதான் ஃபோன் வாங்கினது ரொம்ப.
சாம்சங்கில் வாங்கணும், 50,000 அந்த ஃபோனு.
இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு ஃபோன்லாம் எதிர்பார்க்காத. 5 இயர்ஸ்.
5 இயர்ஸ்.
அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, இது வந்து கொதிக்கிட்டோம்.
கண்டிப்பாக.
இதில் நான் என்ன போட மறந்துட்டேன்னா உருளைக்கிழங்கு போட மறந்துட்டேன்.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு சீவி போட்டுக்கலாம், இதில் வெந்துடும்.
டிஃப்ரெண்ட்டாக இது இந்த ராஜஸ்தான் மாடலில், அப்புறம் ஒடிசா, ஜார்க்கண்டு, அப்புறம் பெங்காலி, அந்த ஸ்டைலில் பண்ணலாம்ல.
ம் ம் அதெல்லாம் அதெல்லாம் பண்ணால் சூப்பராக வித்தியாசமாக பண்ணுவாங்க. ஆனால் அவங்களாம் அதெல்லாம் பண்ணி போடலாம்,
ஆ. யூடியூப்பில் நிறைய பேர் அந்த மாதிரி யாரும் பண்ணல.
நம்ம பண்ணலாம்.
நம்ம கொஞ்சம் மாடலாக பண்ணால் தான் பார்க்குறவங்களுக்கு இவங்களுக்கு டைம் பாஸ் சூப்பராக இருக்கும்.
இந்த மீன் கூட நம்ம பண்ணியிருக்கலாம், மறந்தாச்சு.
ம்.
மீன் கூட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன்.
ம்.
மீன் குழம்பு உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க.
ம்.
அது எப்படின்னு தெரியல, நம்ம ட்ரை பண்ணுவோம். ஜஸ்ட் ட்ரை பண்ணுவோம். ஓகே, உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப சின்னதாலாம் போடக்கூடாது, இது இந்த அளவுக்கு போடணும்.
ம். ம்.
சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும்.
ம்.
உருளைக்கிழங்கு அப்படியே இந்த குழம்பு கூட போட்டுக்கலாம். இதுக்குள்ளே நம்ம மாங்காவும் போட போகிறோம்.
ம்.
அதனால
பிரின்சி வீடியோ ஒன்று இருந்ததுல்ல, குளிச்ச வீடியோ, அது தண்ணியில் ஜாலியாக விளையாட்டு இருந்தாங்களா? அந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன்.
பப்ளிக் ஆச்சா இல்லையா? என்ன வியூஸ் என்ன போகல?
இல்லை இல்லை இல்லை,
சி பப்ளிக் தான் பண்ண வியூஸ் எப்படி போகும்?
பப்ளிக்கே பண்ணல, அது வியூஸ் போகும்.
ம். லைஃப் ஸ்டைல் உங்கள் வீடியோ பார்ப்பாங்களா மேடம்?
ஆ சூப்பராக இருக்கும். லைஃப் ஸ்டைல் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதான் பிரச்சனை.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்கன்னா எங்களை
ஒன்று ஒன்று தெரியுமா? சில பேர் வந்து அதை டச் பண்ணிட்டாலே அதை பார்த்த மாரி தான் காட்டுமா.
அப்படியா?
ஆமாம், அதாவது முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி,
ஆ ம்
ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக அந்த வாட்ச் பண்ணால் தான் அது வரும் வியூஸு. இப்போ டச் பண்ணாலே போதும், அது வியூஸ் கணக்கு வந்துருமா.
ஆனால் ஒரு சில பேர் பார்க்குறாங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்கிறாங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆ. ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு.
ம்.
உண்மைதானே?
ஆமாம், நம்ம லைஃப்ல என்ன நடக்குதோ அது போடலாம்.
ஆமாம், நாங்களே எங்களோட வீடியோவை எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறோம். ஒவ்வொரு வீடியோவும் அரை மணி நேரம் சமைக்கிற சாப்பாடை வீடியோக்காக 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கூட ஆகுது.
ஆனால் பப்ளிக் நல்லா இருக்கும் நம்ம வீடியோ, அப்போ தான் அவங்க பார்ப்பாங்க. ஆனால் அவங்க கஷ்டப்பட்டுருவாங்க.
பால் வந்து காய வச்சாச்சு. இப்போதான் வாங்கிட்டு வந்தேன், மறந்துட்டேன் பால் வாங்கிட்டு வரதுக்கு.
ம்.
இப்போதான் வாங்கிட்டு வந்தேன்.
இது மொத்தமாக என்ன செய்கிற மொத்தமாக கூடையில்?
இது வந்து மசாலா ஐட்டம்லாம் இருக்குது.
ம்.
என்னது fish gravy masala, chilli powder, இதெல்லாம் டப்பா போட்டு வைக்கல.
ம்.
சாம்பார் பொடி, பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா ஐட்டங்கள்லாம் எல்லாமே வச்சுருக்கேன்.
ம்.
அது இதோட வேலை என்னுடைய ட்ராமா.
இது அவனுடைய இது பாத்திரம் இடமா?
ஆமாம்,
ம். எனக்கு தெரியும், வியூவர்ஸ்க்கு தெரியல.
Okay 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 cut பண்ணு.
என்ன பண்ணுறீங்க?
ஃப்ரெண்ட்ஸ், மசாலா பத்தல. எங்கள் வீட்டுக்கு வந்து புளிப்பாலாம் சாப்பிட மாட்டார். காரம் கூட ஒரு ஆள் சாப்பிட அட்ஜஸ்ட் பண்ணி புளிப்பு வந்து சாப்பிட மாட்டார். இவருக்காகவே சமைக்கணும் கஷ்டமாக இருக்குது. புளிப்பு சாப்பிட மாட்டாரு. என்னது?
என்னை பார்த்து பேசு, உன் கண்ணு கூசும்ல.
புளிப்பும் சாப்பிட மாட்டார் இவர் எப்பயுமே. ஆனால் இந்த மீன் குழம்பு வச்சா எனக்கு சுத்தமாக பிடிக்கும். மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பாக தான் நல்லா இருக்கும். இவர் தொட மாட்டார். இவருக்காகவே நம்ம அதை பார்த்து பார்த்து செய்வோம் மீன் குழம்பு மட்டும். வந்து மசாலா போட்டுட்டேன். கொஞ்சம் புளிப்பாக இருக்குல்ல. ஓகே, மீன் போடல, அதை அட்ஜஸ்ட் பண்ணி வந்துடும். இப்போ வந்து இதில் 2 பீஸ் மாங்காய் சேர்க்க போகிறோம்.
மாங்காய் சேர்க்க போகிறீங்களா?
மீன் வறுவலுக்கு மசாலா கரைய வச்சிட்டேன். மாங்காய் சேர்த்தா இப்படிலாம் சொல்கிறாங்க, யூடியூப்பில் பார்த்துருக்கேன். சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படி தான் வருதுன்னு நம்மளும் பார்ப்போம் டேஸ்ட். இல்லை, ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஏன்னா புளிப்பு சாப்பிட மாட்டார்ல. அதனால் நம்ம பார்த்து ஒரு 2 பீஸ் மட்டும் சேர்த்துக்குவோம். சரி, நம்ம 3 பீஸ் சேர்த்துக்கலாம். மீன் சேர்க்கல, இது கூட சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இது கொதிக்கிட்டோம். உருளைக்கிழங்கு இருந்தால் நம்ம மீன் தூக்கி போட்டுடலாம். ஓகேவா? இதுதான் குழம்புக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன் மீன். ஒரு 4 பீஸ் தான். இது ஒரு 5 பீஸு, அது ஒரு 8 பீஸ், அவ்வளோதான். பாருங்க,
ஏன் பால் ஊற்றலாமா?
பால் பொங்குது.
தெளிக்காது.
ஓகே, இது ஒரு 10 நிமிஷம் கொதிச்சு நம்ம வேலை முடிஞ்சிடும். ஓகே, ஆமாம், கழுவியாச்சு.
சாப்பாடு கடைசியா?
கழுவில் ஒரு கையில் கழுவு. அவ்வளோதான். பால் இறக்கிட்டு அரிசி வச்சுக்கலாம். அதுக்குள்ள நம்ம ஒரு சைடில் ஒரு சாப்பிட்லாமா?
ம், நீ சாப்பிட்டு எனக்கு வேண்டாம்.
சேமியா இருக்குது, சாப்பிட போகிறேன் நான். நீ உனக்கு வேணா?
ம்
ஓகே, வேணா, ரொம்ப சந்தோஷம். நம்ம சாப்பிடுவோம். எனக்கு கெட்டுவிடும் டைம் ஆச்சு. என்ன சொல்கிறேன்?
ம். எப்படி இருக்குது சாப்பிட்டதுக்கப்புறம் சொல்லு.
ஆ
நல்லாக்கா?
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குழம்பு வந்து ஓரளவு கெட்டி ஆயிடுச்சு.
என்ன பண்ணுறீங்க?
ரொம்ப கெட்டியாயிடக்கூடாது. மீன் போட்டு 5 நிமிஷம் வேகணும் இல்லையா?
ம், இருங்க,
கன்சிஸ்டன்சி வச்சு இப்போ மீன் போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் நல்லா ஓவனாக போட்டுக்கலாம்.
போடுங்க.
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. எத்தனை மீன்?
5 மீன் போடுங்க, 5 பீஸு.
6. ஓகேவா?
ஓகே.
இப்போ வந்து அது சைடில் ஒரு 2 பீஸ் மாங்காய் மட்டும் போட்டுக்கிறேன். சரி, டேஸ்ட் நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேவா?
ம்
இதை வந்து இப்படி மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கிளறக்கூடாது, அப்படியே இருக்கணும். 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு பார்க்கலாம். 2 பீஸ் தான் போட்டிருக்கேன், 3 பீஸ் வேண்டாம்.
ம்.
அவர் சாப்பிட மாட்டான்றதுனால 2 பீஸ் ஓகே. வேகட்டும், 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 மினிட்ஸ்.
பண்ண போகிறீங்க?
ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் போட்டு மீன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
வா.
மீன் வந்து நல்லா வெந்துடுச்சு. இதுக்கப்புறம் கிண்டி விடக்கூடாது, நல்லா மீன் குழஞ்சிரும்.
ம். ம்.
இது கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா திக்காயிடும்.
ம்.
ஃபைனல் வந்து நம்ம கொத்தமல்லி இருக்குல்ல, இதை வந்து ரெண்டாக மூணாக கிள்ளி இதை அப்படியே தூவி குழம்ப ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பர்.
மீன் குழம்பு ரெடி.
ரெடியா?
ஓகே, சாப்பிடல, சோறு சாப்பாடு வெந்துட்டு இருக்காங்க.
சாப்பிடலாமா? அப்படிங்களா?
சரி, ஓகே. சூப்பரான மீன் குழம்பு தயார்.
மீன் காட்டுங்க வாவ், சூப்பராக பார்க்குறதுக்கு.
மாங்காய், உருளைக்கிழங்கு, மீன் எல்லாம் போட்டு குழம்பு.
ம்.
ஓகேவா?
ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.